சித்தமல்லி அருகே கொள்ளிடம் ஆற்றில் மீன்பிடித்த உள்நாட்டு மீன்பிடி தொழிலாளியை முதலை கடித்து படுகாயம். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை. மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு மாரியம்மன் கோயில் தெருவை சேர்ந்தவர் ஜெயராமன், வயது ஐம்பத்தைந்து. மயிலாடுதுறை தரங்கம்பாடி உள்நாட்டு மீனவர் கூட்டுறவு சங்க உறுப்பினரான இவர் ஆறுகளில் விசிறு வலை வீசி மீன்பிடித்து குடும்பத்தை காப்பாற்றி வருகிறார். ஜெயராமன் மணல்மேடு அடுத்த சித்தாமல்லி அருகே திம்மாபுரம் பகுதியில் கொள்ளிடம் ஆற்றில் இறங்கி இடுப்பளவு ஆழத்தில் விசிறு வலை வீசி மீன் பிடித்துள்ளார். அப்போது ஆற்றில் சென்ற முதலை ஜெயராமனின் வலது கையை கடித்தது. இதில் படுகாயம் அடைந்த ஜெயராமன் முதலையிடம் இருந்து தப்பித்து கரையேறினார். பின்னர் அவரை உறவினர்கள் மீட்டு மயிலாடுதுறை அரசினர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு கையில் ஆறுக்கும் மேற்பட்ட தையல் போடப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இச்சம்பவம் குறித்து மீன்வளத்துறை அதிகாரிகள் மற்றும் மணல்மேடு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
மணல்மேடு கிராமத்தை சேர்ந்த நான் கொள்ளிடம் ஆற்றில் போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள மணி பன்னெண்டே முக்காலுக்கு முதலை ஓடியாந்து கையை கவ்விடுச்சு. மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கக்குள்ள இதுமாரி தொடர்ச்சியாக ஒரு ஏழு எட்டு பேரை கடிச்சிருக்கு. இப்போ எனக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாக அந்த ஆழமாக பதிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு ஊர் மக்கள், கிராம மக்கள் வந்து என்னை அழைச்சிக்கிட்டு மணல்மேடு ஜிஹெச்சுக்கு அழைச்சிட்டு வந்து ஃபஸ்ட் எய்டு பண்ணி ஆம்புலன்ஸ் மூலிமா மயிலாடுதுறை ஜிஹெச்சுக்கு பெரியார் மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து இங்கே டாக்டர் வந்து பார்த்து அதுக்கு பிறகு தையல்லாம் போட்டு முன்பக்கமும் பின்பக்கமும் தையல் போட்டு இது பண்ணி கட்டு கட்டி விட்ருக்காங்க. அதோட பெட்டில் வந்து அட்மிட் ஆகிருக்கேன். ஆற்றுக்கு போனோம்னா எங்களுக்கு வாழ்வாதாரம் அதுதான். நாங்கள் வந்து மீனவர், நாங்கள் மீன் பிடிச்சி தான் வாழணும். அதுதான் ஜீவனாம்சம் நாங்கள் பண்ணுறது. இப்போ இப்போல்லாம் பதினெட்டு வயசுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக நாங்கள் மீன் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். நாங்கள் மணல்மேட்டில் வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாங்கள் வந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது மீன்பிடி தொழில் தான் எங்களுக்கு. பருவராஜகுலா உள்நாட்டு மீனவர் நாங்கள். வனத்துறையில் எங்கள் அதிகாரிகிட்ட, தனி அலுவலர்கிட்ட நாங்கள் சொல்லியிருக்கோம். தஞ்சாவூரில் இருக்காங்க சார் இருக்காங்க, துரைராஜன் அவங்க பேர். அவங்க தான் மயிலாடுதுறை சொசைட்டி இது பண்ணி அவங்க தான் எல்லாம் எங்களுக்கு குத்தகை கொடுக்குறது போகிறது வர்றதெல்லாம் எல்லாம் அவங்க தான் செய்வாங்க. நாங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் பாதிச்சிருக்கோம் சார். வனத்துறையில் வந்து அவங்க நாங்கள் ஒன்றும் சொல்லலைங்க. எங்கள் அதிகாரி தான், மீன்துறை அதிகாரி தான், அவங்க தான் வனத்துறைக்கு தெரியப்படுத்தணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.